அம்மா ஆயிரம் கண்ணுடையவா, அம்மா அலங்கார மாரிமுத்து, அம்மா பதினாயிரம் கண்ணுடையவா, அம்மா பராசக்தி கொண்டவளே, அம்மா நாரதனா தங்கையாரே, உன் கரகம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையில, உன் உடக்கா பிறந்ததம்மா உத்தராட்சி பூமியில, உன் சிலம்பு பிறந்ததம்மா சென்னகிரி மண்டலம்மா, உன் வேம்பு பிறந்ததம்மா விஜயலங்கர் மண்டலம்மா, உன் நாவல் குடியிருந்து நல்லோசை தாருமம்மா, உன் வாசல் குடியிருந்து வாணி சரஸ்வதியே முத்துல பிறந்தவளே, புழுதியில விளையாடி பரசுராம பெற்றெடுத்த என் படவெட்டி எல்லம்மா, ஊருக்குள் அமர்ந்தவளே உத்தமி தேவியாரே, நீ எங்க இருந்தாலும் இந்த மக்களை கட்டெடுக்க பக்கத்துணை இருந்து பாதுகாத்து வர வேணும். சத்தியம் தவறாத, சொல்லு தவறாத, நியாயம் தவறாத மக்களுக்கு ஏடெடுக்க மக்களுக்கு கட்டெடுக்க பக்கத்துணை இருந்து பாதுகாத்து வர வேண்டும். ஆதிபரம் ஜோதியாய் அண்ட பயிரண்டமாய் உனக்கு ஆதியாய் நின்ற நாமம் கோவிந்தோ. நீதி நிலையாகவே இறைவன் தலை குறைவே ஒரு அன்பு வைத்த நாமமே நாமம். ஒரு அத்தங்கரையில ஆலா மரத்தடியில அமர்ந்திருக்கும் பிள்ளையாரே, ஐயா நீ அமர்ந்திருக்கும் பிள்ளையாரே, முந்தி முந்தி நாயகனே, முக்கனா தொன்மகனே, என் கந்தனுக்கு முன் பெருந்து கணபதிய முன்னடவா, வேலனுக்கு வேல் பெருந்து விக்கி நரம் முன்னடவா, கோயில் வாசலில கோல்கார பிள்ளையப்பா நான் கூப்பிட்டு நான் அழைக்கும் போது கொக்கரித்து வர வேண்டாம். பள்ளி நெல்லோ முருகா வலத போறான், அங்க தெய்வானா முருகையா இறந்த போறான், அரனே முருகையா என்ற சத்தம் அங்க அழுதினமும் முருகையா என் குருவே, சிவசிவா முருகையா என்ற சத்தம் அங்க சிந்தனைகள் முருகையா நான் வரவேன், ஓதி வைத்தே முருகையா என் குருவே, அங்க ஒரு நாளும் முருகையா நான் வரவேன், பாடி வைத்தே முருகையா என் குருவே, அங்க பல நாளும் முருகையா நான் வரவேன், எடுத்து வைக்கோ முருகையா உன் கால்களுக்கு, அங்க எருக்காம்பு முருகையா மாலையிட்டு, நாகமலை முருகையா தோகம் மலை, அங்க நாலுதுக்கு முருகையா தங்க மலை, உச்சியில முருகையா ஜடை இருக்கும், அங்க உள்ளங்கையில் முருகையா வேல் இருக்கும், வேளால முருகையா கூத்தாட, அங்க விளையாடி முருகையா.